மத்திய ரிசர்வ் காவல் படையைச் சேர்ந்த வீரர்கள் போரில் வீர மரணமடைந்த நினைவு நாளில் அவர்களின் தியாகத்தை போற்றி வீர வணக்கம் செலுத்துவோம் என்று ஆவடி மத்திய ரிசர்வ் காவல் படை குழு மையத்தின் காவல்துறை துணை இயக்குநர் தினகரன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த வெள்ளச்சேரி கிராமத்தைச் சேர்ந்த ஜெகநாதன் மத்திய ரிசர்வ் காவல் படை வீரரான இவர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த தீவிரவாத தாக்குதலில் வீரமரணமடைந்தார். அவரின் நினைவு நாளான இன்று ஷாஹித் கோ நமன் எனப்படும் போரில் வீர மரணமடைந்த தியாகிகளுக்கு மரியாதை செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆவடி குழு மையத்தின் காவல்துறை துணை இயக்குநர் தினகரன் மலர் வளையம் வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவருடன் மத்திய ரிசர்வ் காவல் படை வீரர்கள் மற்றும் அவரின் உறவினர்கள் அனைவரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய காவல்துறை துணை இயக்குநர் தினகரன், திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த வேளச்சேரி கிராமத்தைச் சேர்ந்த ஜெகநாதன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த பயங்கரவாத தாக்குதலில் தன்னுடைய இன்னுயிரை நாட்டுக்காக அர்ப்பணித்தார். அவரது நினைவு நாளான இன்று அவருக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. மேலும் மத்திய ரிசர்வ் காவல் படையைச் சேர்ந்த வீரர்கள் போரில் வீரமரணமடைந்த நினைவு நாளில் அவர்களின் தியாகத்தை போற்றி அனைவரும் வீரவணக்கம் செலுத்துவோம் என்று அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் வெள்ளச்சேரி கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் மத்திய ரிசர்வ் காவல்படை வீரர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
டி ஜெகநாதன் இந்த ஊரை சேர்ந்தவர், வெள்ளச்சேரியை சேர்ந்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு மே மாதம் இரண்டாம் தேதி பிற பிறப்பு தினம். இவர் சிஆர்பிஎஃப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் சேர்ந்தார். சேர்ந்து பஞ்சாப் மிலிட்டன்சி டயத்தில், பஞ்சாப் டெரரிசம் டயத்தில் அமிர்த்சர் மாவட்டத்தில் இவரோட கம்பெனி டிப்ளாய் இருந்த டிப்ளாயாக இருந்தது. பன்னெண்டாவது பட்டாலியனில் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அங்கே தீவிரவாத தாக்குதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இதே தினம் ரெண்டு ஜூன் இவர் வீரமரணம் எய்தினார். இவர் இறக்கும்போது இவர் கல்யாணம் ஆகலை. இவரோட ஒரு தங்கச்சி இங்கே இருக்காங்க. இந்த ஊரை சேர்ந்தவர். இந்த இந்த நாளில் இங்கே வந்து இவருக்கு வீரம் வீர வணக்கம் செலுத்துறதுக்காக சிஆர்பிஎஃப் இங்கே வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மொத்தம் எண்பத்தோரு பேர் வீரமரணம் எய்தியிருக்காங்க. ஒவ்வொருத்தரோட வீரமரணம் எய்தின நாள் அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு ஊராக போய் அவங்களுக்கு வந்து ஒரு வீர வணக்கத்தை செலுத்தி செலுத்துகிறோம். அதே மாதிரி இங்கே இந்த குழந்தைகளுக்கு, அவங்களோட குழந்தைகளுக்கு என்ஓகேஸ்க்கு நம்மளால் முடிஞ்ச அளவு அவங்களுக்கு படிப்புலேயோ இல்லை மற்ற இதுலேயோ எந்த உதவி தேவைப்படுதோ அதுக்கு நாங்கள் செய்கிறோம். இந்த ஆண்டு எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் மூணு வீரமரணம் எய்தின மூ மூ அவரோட மூணு குழந்தைகளுக்கு மூணு பி பிடெக் சீட் இலவசமாக, டியூஷன் ஃபீ இல்லாமல் இலவசமாக இந்த தடவை கொடுத்துருக்காங்க. இதை தவிர இருபது காலேஜோட நாங்கள் வந்து எம்ஓயு போட்டிருக்கோம். அதுலேருந்து நிறையா குழந்தைகளை அட்மிட் பண்ணுறோம்.